ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான மிதுன ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் கிடையாது, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசியில முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்க போகிறாரு. முப்பது நாட்கள் தான் என்றாலும் முப்பது ஆண்டு காலம் போல வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் பகவான் மகர ராசிலையும் நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியிலையும் அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இவ்வாறாக கிரக மாற்றங்கள் அமைய பெறுகையில் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசிமானது சாதகமான பலன்களை தரும் அப்படின்னா கூட சில விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த வேண்டியதா அமைஞ்சிருக்கும். குடும்ப உறவினர்களின் நல்ல ஆதரவு இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. ஆனா அதற்காக நீங்க கொஞ்சம் கடினமா உழைப்பதாக இருக்குங்க. அதே சமயம் உங்களினுடைய நிதி நிலைமை இந்த மாதத்துல சீராக இருக்கும். சில நேரங்கள்ல செலவு பிரச்சனையை தரக்கூடியதாகவும் அமைய பெறலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சவாலான திட்டங்களை வெற்றிகரமா மாற்ற பணிச்சுமையும் கடின உழைப்பும் தேவைப்படுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க.
பணியிடத்துல உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க சமூகத்துல மதிப்பு உயரும். உங்களினுடைய வேலைகள் சரியான நேரத்துல முடியணும் அப்படின்னா சரியான திட்டமிடலுடன் கடின உழைப்பும் தேவைங்க. புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல சற்று தாமதம் ஏற்படலாம். குடும்பத்துடன் புனித யாத்திரைகள் செல்ல வாய்ப்பும் இருக்கு. குடும்ப உறவுல முற்றிலுமா ஈகோவை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க குடும்பத்திற்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களினுடைய முன் கோபத்தை கொஞ்சம் குறைச்சு கொள்ள வேண்டும். யாரையுமே எடுத்தறிந்து பேசக்கூடாது. அலுவலக பணியில கொஞ்சம் அமைதி காக்க பாருங்க. யார் கை நீட்டி உங்களை குறை சொன்னாலும் பதிலுக்கு நீங்க பேச வேண்டாம், அது பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே மாதிரி உங்களுடைய திறமையை வேலையில காட்டுவது தான் உங்களுக்கு சிறந்தது. அதன் காரணமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில அனுகூல பலன்களும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் பெருகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில் சந்தோஷம் நிறைந்த காலகட்டமாக அமைய பெறுகிறது. அலுவலக பணியில் இருந்து வந்த சிக்கல்களும் விலக ஆரம்பிக்கும். எதிரிகள் கூட இந்த சமயத்தில் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. தொழிலில் நீங்கள் எதிர்கொண்ட பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட மாதத்தினுடைய பிற்பகுதியில் சாதாரணமாக தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இந்த மாதம் நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருப்பினும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குங்க. சில வேலைகள் கையில எடுத்தவுடன் முடியாது. இந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு உங்களை இழுத்தடிச்சு கொண்டே இருப்பாங்க. அதற்காக அவசியமா செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளி போடவும் முடியாது, அப்படிதானே? அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய காரிய தடை விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க இருக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் முன்பாக அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு அதன் பிறகு முக்கியமான வேலைகளை செய்யுங்க. அந்த வேலை உங்களுக்கு காரிய தடை ஏற்படாது, சீக்கிரமே முடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நாள் வேலை செஞ்சாலும் ஒரு மன நிறைவு உங்களுக்கு இருக்காது. திருப்தி இல்லாத சூழ்நிலை நிலவவும் செய்யலாம். அதனால செய்த வேலையையே திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்குங்க. கூடுமான வரைக்கும் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் வீண் விரைய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக மருத்துவமனை செல்ல வேண்டிய சூழ்நிலையும் சில பேருக்கு உண்டாகலாம். இன்றைய காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது எதிர்மறையான சிந்தனைகள் அதிக அளவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எழும். ஒரு நல்ல விசேஷத்துக்கு கூட போக முடியாது. வீட்டில் சுப காரிய பேச்சுக்களை நடத்த முடியாதபடி தடைகள் தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும்.
அதனால் நீங்கள் உங்களுடைய மனதை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்த வேண்டியது அவசியம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்ரீ ராமஜெயம், ஓம் நமச்சிவாயா இப்படிப்பட்ட மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருங்க. அன்றாட வேலையில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அனைத்துமே நல்லவையாகவே நடந்து முடியும். அதே சமயம் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் சற்று குறைந்து காணப்படுங்க. எதிர்பாராத வகையில் பார்க்கும் பொழுது வருமானம் குறைய ஆரம்பிக்கலாம். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். நீண்ட நாட்களாக உங்களை தொடரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அது எதிரி பிரச்சனையாகவும் இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா வேலைகளை யாராவது உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தாலும் சரி, அந்த தொல்லையில இருந்து இந்த மாத பிற்பகுதியில் நிரந்தர விடுதலை நீங்க அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே ஒரு கலவையான பலன்கள் தாங்க கிடைக்கப்பெறும். அதனால மாதத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கை சுறுசுறுப்பாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய வேலைகளையும் நீங்க வேகமாக செய்து முடிப்பீங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இந்த மாதத்துல ஏற்படாது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கடந்த காலகட்டத்துடன் இந்த மாதத்தை நீங்க ஒப்பிடும்போது கடந்த மாதத்துல நீங்க அனுபவித்த பல கஷ்டங்கள், துயரங்கள், நஷ்டங்கள் இவை அனைத்துமே இந்த மாதத்துல பெரிதளவில் இருக்காது. அதற்கு எதிர்மறையாக தான் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதற்காக உங்களுக்கு கடந்த காலத்தில் உங்களுடைய மனதை வாட்டி வந்து உங்களை ரொம்பவும் துயரத்தில் ஆழ்த்தினபடி இந்த காலகட்டத்தில் பெரிதளவில் பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. ஆனால் அதே சமயம் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்ல வரலை. பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் உங்களை பெரிதளவில் பாதிக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய அளவிலேயே உங்களுக்கு இந்த மாதத்தில் பிரச்சனை எழலாம். அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. குடும்ப பிரச்சனைகளை தெரியாத மூன்றாவது நபர்களிடம் சொல்லாதீங்க. இது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே சமயம் எல்லாம் நல்லபடியாக முடிவது போல இருந்தாலும் இறுதியில ஏதாவது ஒரு சொதப்பல் செய்ய போறீங்க. அதனால முக்கியமான வேலைகளில் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வேலைகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே இருந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுங்க. கவனக்குறைவின் காரணமாக பிறகு பிரச்சனைகள் வரும்போது அடுத்தவர்களை கை நீட்டி குறை சொல்லக்கூடாது. அது உங்களுடைய நல்ல பேரை கெடுத்துடும். அதனால முக்கியமாக உங்களுடைய வேலையை நீங்களே பாருங்க. கவனக்குறைவா அலட்சியமா எந்த ஒரு செயல்லையுமே பணியிடத்துல இருக்கக்கூடாது.
அதே சமயம் எல்லா விஷயத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுவது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே சரிங்க, அனைத்து வேலைகளும் சரிங்க, உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். அது சீக்கிரமே முடிஞ்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு திட்டமிடாத எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் செயலா செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையை கொண்டு வரலாம், இல்லை காலதாமதத்தை ஏற்படுத்தலாம். அதனால் மிதுன ராசி அன்பர்களை இந்த மாசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரைக்கும் எந்த விஷயத்தையுமே, எந்த ஒரு செயலையுமே, எந்த ஒரு வேலையையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் தரும். அதே மாதிரி உங்களை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைத்த எதிரிகள் கூட உங்களை பார்த்து நடுங்கி பின்னுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படுங்க. மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. அப்புறம் தவற விட்டுட்டு கஷ்டப்படுவது நீங்களாவே இருப்பீங்க. அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சந்தோஷம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனசுக்கு பிடித்தவர்களுடைய சந்திப்பு உங்களை நிம்மதிப்படுத்துங்க. வீட்டில் சுப காரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அனாவசியமாக அடுத்தவர்களை திட்டி கமெண்ட் பண்ண வேண்டாம், அது உங்களுக்கே பிரச்சனையாக முடியலாம். அதே மாதிரி குழப்பம் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனைக்குமே உடனடியாக தீர்வு காணவும் முடியாது, தீர்வு அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் மனதை தெளிவாக்கி கொண்டு ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு சிந்திக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, ஒரு தெளிவான தீர்வு, ஒரு முடிவு அந்த பிரச்சனைக்கு கிடைக்கும். குழப்பமான சூழ்நிலையிலேயோ அல்லது கோபமான சூழ்நிலையிலேயோ நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் தெரியாது. அந்த மாதிரியான நேரங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது, மனதில் நினைத்து கொள்வதே சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கத்தாங்க செய்யும். மேல் அதிகாரிகள் சொல்வதை பொறுமையாக காதுல வாங்கி கொள்ளுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க, செலவை குறைச்சிக்கோங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓய்வு கிடைப்பது அப்படிங்கிறது அரிதாகவே இருக்குங்க. அலுவலக பணி இருக்கக்கூடிய நாட்களில் கூட உங்களுக்கு பெரிய அளவில் ப்ரெஷர் இருக்காது, பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேம்பாடு இருக்கும். ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுங்க. வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருபவர்களுக்கு தடைகள் அனைத்துமே அகலும். முழு முதற் கடவுளான விநாயகரை திங்கட்கிழமைகள்ல வழிபட கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி கலியுக காவல் கடவுளாக இருக்கக்கூடிய பைரவருக்கு தீபமேற்றி வழிபட்டு வர துன்பங்கள் அனைத்துமே விலகும்.